அப்ப எதுக்கு நீ கேட்குற? வாங்க, வணக்கம், மாலை வணக்கம். வாங்க, லைக் போடுங்க. மாட்டிக்கிட்டு தானே இருப்பான் உனக்கு. பக்கரியா? ம், போடு போடு. ம். வாங்க, லைக் போட்டிருக்கீங்க, நன்றி. நான் பேசிக்கிட்டே ஆட்டுறேம்மா உனக்கு. லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க பேசலாம். தொண்டையை கட்டிக்கிச்சே. ஐந்திணையால் வாங்க, வணக்கம். ஒரு லைக் போட்டிருக்கீங்க, யார் அது? ஐந்திணையால் அந்த கீழே வந்திருக்கிற பேர் என்னன்னு சொல்லுங்க. ரெண்டு பேர் வந்திருக்கீங்க, ஒரு லைக் தான் வந்திருக்கு.
தொண்டை என்னாச்சுன்னு தெரியல. டான் அது என்னது? தம்பி வாங்க தம்பி, ஹாய். லைக் போடுங்க. டான் தம்பி. 2 லைக் போட்டீங்க. 7 பேர் இருக்கீங்க, 2 லைக் தான் வந்திருக்கு. லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க, மாலை வணக்கம். ஐந்திணை உறவுகளை வாங்க பேசுவோம். ஐந்திணையால் யாரு? அன்சா ராஜராவா? அந்த பேர் யாருன்னு சொல்லுங்க. யார் இங்கிலீஷில் போடுறீங்க? தமிழில் போடுங்க. வாங்க, லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, வாங்க பேசுவோம். லைக்கு போடுங்க, லைக்கு கமெண்ட் போடுங்க. சாப்பிட்டாச்சு, நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஹார்ட்டு பறக்குது. ரைகானா யாருன்னு தெரியலை. ரைகானா இருந்தால் கமாண்டுக்கு வா. 4வது லைக் போட்டிங்களா? நன்றி. தமிழில் போடுங்க யார் வந்தாலும் கொஞ்சம். வாங்க வாங்க என்று வரவேற்கிறது உங்கள் ஐந்திணை குடும்பம். ஐந்திணை குடும்ப உறவுகளை வாங்க, வணக்கம், மாலை வணக்கம். வாங்க, என்ன சாப்பிட்டீங்க? டீ காப்பிலாம் குடிச்சிட்டிங்களா? மதியம் என்ன சாப்பாடு உங்கள் வீட்டில்? நாசீர் வாங்க, வணக்கம். உங்களுக்கு அமைதி உண்டாகட்டும். உங்களுக்கும் அமைதி உண்டாகட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. வாங்க, லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க. புதுசாக வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யாரும் புதுசாக வந்திருக்கீங்களா? மாலை வணக்கம். 7 பேர் வாட்ச் பண்ணுறீங்க, 5 லைக் போட்டிருக்கீங்க. நன்றி நன்றி, thank you.
5 லைக் போட்டீங்க, நன்றி. கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க பேசலாம். சப்ஸ்கிரைப் பண்ண மட்டும் மறந்துடாதீங்க, மறந்தும் இருந்து விடாதீர்கள், மறந்து விடாதீர்கள், மறந்தும் இருந்து விடாதீர்கள். சப்ஸ்கிரைப்பை பண்ணிடுங்க, அப்புறம் லைக்கப் பண்ணிடுங்க, அப்புறம் கமெண்ட் பண்ணுங்க.
அம்மா தண்ணி.
தனியா
அம்மா தண்ணி.
என்ன ஸ்பெஷலா எங்கள் வீட்லையா?
அம்மா.
இன்னைக்கு எங்கள் வீட்டில் ரசம்,
அம்மா பசிக்குது.
கொத்தவரங்காய் பொரியல், முருங்கைக்கீரை பொரியல்.
அம்மா, அம்மா பசிக்குது.
பசிக்குதா? இப்போ தானம்மா சாப்பிட்டா. என்னம்மா நீ எனக்கு வேலை கொடுக்கணும்னே வேணும்னே செய்கிறம்மா.
இல்ல.
உன்னை ஊட்டி விட்டுட்டு தானே தொட்டியில் உட்கார வச்சுட்டு நான் லைவ் போட்டேன்.
தண்ணி. தண்ணி.
தண்ணி கேளு தாரேன்.
அம்மா, அம்மா பாப்பாக்கு.
எடுக்காத எடுக்காத, லைவ் போட்டு கேட்கக்கூடாது.
ஆ.
சரி, அமைச்சு விட்டுறேன்.
அம்மா.
இந்த
அம்மா, அம்மா பாப்பாக்கு.
அம்மாவை அப்புறம் பாரு, பாரு அடிக்க போறேன். தண்ணி கொட்டி விடுறேன். இந்த தண்ணி. இந்த பாப்பா தூக்கு, நீ பாரு, பாப்பா கீழே கிடக்குறேன் பாருமா. கையை விடு. என்னதான் போட்டு தொலைகிறாங்க.
அம்மா பேக்.
அம்மா பேக்க எடுத்து கொடுத்தா நோண்டுவில, அதில் என்ன இருந்தா?
இந்த அம்மா.
வாங்க, லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாங்க பேசலாம். நல்லா பேசலாம், நல்லதே பேசலாம், நல்லதை மட்டுமே பேசலாம்.
காசு.
ஐயோ, காசெல்லாம் எடுத்தேன்னா அம்மா திட்டுமே.
திட்டு.
புக்கு
அம்மா திட்டுமுலா.
நான் மூடி வச்சிரு. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க, மாலை வணக்கம். நாசிர், அடுத்த கமெண்டை காணா. சாந்தி அமைதி உண்டாகட்டும் போட்டிருக்கீங்க இது நாசிர். அப்புறம் அடுத்த கமெண்ட் காணா. கமெண்ட் போடுங்க. எதையும் எடுத்து கீழே போட்டுறாதான் அம்மா வந்து திட்டும். வாங்க, ஏழாவது லைக் வந்து விட்டது. நன்றி நன்றி, thank you thank you. ஐந்திணை குடும்ப உறவுகளை வாங்க, வணக்கம், மாலை வணக்கம். லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க. வாங்க, நல்லா பேசலாம், நல்லதே பேசலாம், நல்லதை மட்டுமே பேசலாம். வாங்க. ஐயோ, இதெல்லாம் எடுக்கக்கூடாதே, வச்சிருமா.
என்ன அது?
அதெல்லாம் என்னமோ வச்சிருக்குமா, ஐயமா வச்சிருமா உள்ளக்கா.
பென்சில்.
அது நோட்டு எங்கே? உன் நோட்டு அதில் எழுது போ.
இல்லம்மா.
இந்தா அங்கே இருக்கு பாருமா உள்ளக்கா, இந்த ட்ராவுக்குள்ளக்கா அந்த இருக்கு பாருமா. இப்போ எடுத்து எழுதுமா போம்மா. ஏழாவது லைக் போட்டிங்க, நன்றி நன்றி, thank you. Tea காப்பியெல்லாம் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு மதியம் உங்கள் வீட்டில்? நல்லா பேசலாம், நல்லதையே பேசலாம், நல்லதை மட்டுமே பேசலாம். வாங்க. 8 பேர் வாட்ச் பண்ணுறீங்க, 7 லைக் போட்டிருக்கீங்க, நன்றி. கிளைகள் உண்டு, இலைகள் இல்லை, அது என்ன? லைக் பண்ணிட்டு கமெண்ட்டுக்கு வாங்க, பேசலாம். புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொண்டை கம்முட்டு.
7 லைக் போட்டிருக்கீங்க, வாங்க பேசலாம். கமெண்ட் பண்ணுங்க. புதுசாக வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டீ காப்பிலாம் குடிச்சிட்டாங்களா? உங்களுக்கு என்ன, உங்கள் வீட்டில் அனைவரும் நலமாக இருக்காங்களா? 5 பேர் வாட்ச் பண்ணுறீங்க, வாங்க கமெண்ட்டுக்கு வாங்க. நல்லா இருக்காத முதல்ல பயமா வையே. அம்மா வந்து திட்டம் வச்சிருங்க. வச்சிருங்க, நல்லா தங்க பிள்ளைங்க. வாங்க, 6 பேர் லைவ் வாட்ச் பண்ணுறீங்க, வாங்க பேசலாம். கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க பேசலாம். வணக்கம், மாலை வணக்கம். வாங்க வாங்க என்று வரவேற்கிறது உங்களை ஐந்திணை குடும்பம். வாங்க வாங்க. தொண்டை சரியில்லை. தொண்டைக்கு என்ன பண்ணுறது? வாங்க லைக் போட்டு கமெண்ட்டுக்கு வாங்க. ஐந்திணை குடும்ப உறவுகளை வாங்க பேசலாம்.
நாசீர் இருக்கீங்களா? லைக் போட்டு கமாண்டுக்கு வாங்க. புதுசாக வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கிளையின்றி இலை இல்லை, ஓடத் தெரியும் நடக்க தெரியாது. அது என்ன? விடுகதைக்கு பதில் சொல்லுங்க பார்க்கலாம். 5 பேர் இருக்கீங்க, வாங்க கமெண்ட் பண்ணுங்க, லைக் போடுங்க. யார் எங்கேருந்து வந்திருக்கீங்க, என்ன பண்ணுறீங்க, சாப்பிட்டீங்களா, மதியம் என்ன சாப்பாடு, இன்னைக்கு பொழுது எப்படி போச்சு உங்களுக்கு? நல்லா போச்சா, ஜாலியாக போச்சா, டென்ஷனாக போச்சா? இன்றைய பொழுது இனிய பொழுதாக அமைய வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். 5 பேர் இருக்கீங்க, லைக் போட்டு கமெண்ட் போடுங்க. புதுசாக வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.